दीनन दुख हरण नाथ दीनन।
கடன்னு வரும்பொழிய சத்தம் அந்த மாதிரி பேசக்கூடியவன். ஏன்னா எனக்கு ஒரு ஆவேசம் வந்து விடுது. ஆவேசம் ஏன் வருது? அவ கஸ்தூரி சொன்ன மாதிரி பன்னிக்கு முன்னாடி பழத்தை போட்டா பழத்துக்கு போறது, அது அது இன்னொருக்கு தான் போறது. அதை பார்த்தா நமக்கு வந்து ஒரு வெறுப்பு, ஒரு ஆத்திரம், ஒரு கோபம் ஏற்படும். என்னடா இது சனியை நான் வளர்க்குற பன்னி ஜென்ம ஜென்மாந்தமா வளர்த்துட்டு வரோம், இன்னும் அந்த பன்னித்துவம் அதை விடலையே, அந்த பன்னீரோட கூட விடலையே, இன்னைக்கும் பழத்தை விழுந்துட்டு இன்னொருக்கு போகிறது நமக்கு ஒரு கோபம் வருமா வராதா? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வந்து ஒரு பக்கம் பால் ஒரு பக்கம் பதநீர் வச்சு டெய்லி பதநீரை கொடுமான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இயேசு கிறிஸ்துநாதர் என்ன சொல்றார்? அவர் போக்கு வேற மாதிரி. பன்னிக்கு எதிராக பழத்தை போடாதுன்னு விட்டார் அவர். Throw not pearls before swine. இனி பன்னியை மாத்துறதுக்கு ஒரு பிரயத்தனம் பண்ணு, ஒரு முயற்சி பண்ணு அவர் சொல்லலை. பழத்தை போடாதுன்னு சொல்லிட்டு போட்டார். அதாவது நிரந்தரமா பண்ணினா பன்னியாவே இருக்கட்டும், நீ உன் வயல் ஜோலியை பார்த்துட்டு போலான்னு. சகஜ் மார்க்கத்துல முடியறதில்லை. ஏன்னா சகஜ் மார்க்கத்தில் ஒரு கொள்கை என்ன, ஒரு லட்சியம் என்ன, குருநாதருடைய லட்சியம் என்னன்னா எல்லாத்தையுமே மனிதனா மாத்தி மனிதனை தெய்வமா மாற்ற வேண்டிய ஒரு கடமை குரு. அப்பேற்பட்ட ஒரு கடமை இருக்குச்சா நான் நீ பண்ணி நீ மனிதன் பண்ணிய வெள்ள தள்ளு மனிதனை உட்காரத்தேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால உங்களை வந்து இந்த நாலு முயற்சி சொல்றான், சாமதான வேத தண்டம்னு. சமாதானம் பண்ணி பார்க்கணும், அது இல்லையா லஞ்சம் கொடுத்து பார்க்கணும். வா ஒரு செட்டிங் கொடுக்குறேன், இன்னைக்கு கோவிலுக்கு போகாது, ஒரு செட்டிங் கொடுக்குறேன், அப்படியே ஒரு லஞ்சம், அதான் தானம். ம் தர்க்கம் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் மீறி போச்சுன்னா ரெண்டு வெயிடா நான் கன்னத்துல. சரிதானே? சாமதான பண்ண வேத தண்டம் சாஸ்திரத்தை சொல்லிருக்கு. இது நான் உருவாக்கல, என் குருநாதர் உருவாக்கல, தலைமுறை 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 தலைமுறையா பழக்கத்துல வந்துட்டு இருக்கு. எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கு. தவறான வழியில போனா காலை வெட்டி போட்டு விடுறான். ஸ்தூல ரூபத்திலேயே நான் வந்து சும்மா அப்படி கதை சொல்லல, கையை வெட்டுறான்னா நாக்காலெல்லாம் சொன்னா நாக்கை வெட்டணும், காதால இன்னொருத்தர் இன்னொருத்தருடைய பேச்சு கேட்டாக்க அவன் காதையே வெட்டி போடணும். இந்த கர்ணத்துல இது இன்னொருத்தருடைய பேச்சு எப்படி கேட்கலாம், அதுவே விபச்சாரம்னா. இந்த கர்ண யோனியாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்றான். அவ்வளவு தீவிரமான மார்க்கங்கள் இருக்கு. மாறினங்கன்னா கொலை. ஆனந்த மார்க்கம் ஒரு மார்க்கம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அங்க இதெல்லாம் நடந்திருக்கு. அவ பூமியில எல்லாம் ஆசிரமத்துக்குள்ள வெட்டி பார்த்தாக்கா எத்தனையோ பணங்கள் கிடைச்சதாக சொல்றா. பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு. பிரபலமா அவர் எத்தனையோ வருஷம் ஜெயில இருந்திருக்காரு அந்த ஆள், அந்த குரு. நம்ம அந்த அளவுக்கு போறதில்லை.
ஏன்னா நம்ம பாபுஜி மகாராஜ் என்ன சொன்னான்னா, உயிரோட வச்சு அவனை காப்பாற்றி அவனை முன்னேற்றம் அடைய முடியாது, செய்ய வேண்டிய கடமை ஆச்சே தவிர, ஆனால் அவர் இருந்தபோது அவனை மேல தூக்குறார். அதனால இதெல்லாம் நம்ம பழக்க வழக்கத்துல கொண்டு வரணும், பேச்சோடு நிறுத்திக்க வேண்டியிருக்கு. அதனால அந்த பேச்சோட தான் நிறுத்திக்கணும்னா சில டைம் அதுல ஒரு காரம் வந்தா தானே வரும். இதுல என்ன காரம்? இப்போ இன்னைக்கு அதுக்கு ஒரு உதாரணம் தோணுது. இங்கே நான் வந்து அவிநாசி பக்கம் கிளம்புனேன்னா நம்ம எத்தனையோ ஊருக்கு போகலாம், போகலாம் இல்லையோ? அவிநாசிக்கு போகலாம், வடக்கே திரும்பணும்னா சென்னைக்கு போகலாம், சேலத்துக்கு போகலாம், ஈரோடுக்கு போகலாம், பெருந்துறைக்கு போகலாம், எத்தனையோ ஊருக்கு போகலாம். தெற்கே திரும்பினா கோயம்புத்தூர் போகலாம், மேட்டுப்பாளையம் போகலாம், கேரளத்துக்கு போகலாம். இங்கேருந்து போய் மெயின் ரோட்ல சந்திச்ச உடனே நம்ம தெற்கு திரும்பினோம்னா அப்படியே வடக்கு போகக்கூடியதெல்லாம் நின்று போச்சு. இல்லை இல்லை நான் அதையும் கூட எடுத்துக்கிட்டு போறேன், எனக்கு சேலமும் பிடிக்கும், ஈரோடுல சம்பந்திங்க இருக்காங்க, பெருந்துறையில எங்க பாட்டியோட பேத்தி இருக்கா, ம் அப்புறம் சோ இந்த அப்படி சொல்லிட்டு போலாம். பெங்களூர்ல எங்களோட பாட்டி, பேத்தியோட பாட்டி, ம் இப்படி அங்க புறப்பட்டு போலாம் இல்லையா? ஆனா தெற்கு திரும்பி ஆச்சுன்னா அதெல்லாம் விட்டு விடணும், விட்டு ஆகணும். நீங்க விட்டாலும் விடாட்டாலும் அது உங்களை விட்டுடும். கொஞ்சம் தூரம் போனோடனே மேட்டுப்பாளையம் ரோடு, நேர போனோம்னா மேட்டுப்பாளையம் போச்சு. இல்லை சாமி எனக்கு மேட்டுப்பாளையம் ரொம்ப பிடிக்கும், பக்கத்திலே கல்லாறு, பாக்க மரம், ஆஹா எப்படி அந்த சோலை, இந்த பூங்கா மாதிரி எப்படி அழகா இருக்கு, அழகு ஆத்தோட. நேர போறோம் கோயம்புத்தூர் போறோம். அங்க ஒரு பக்கம் போனா கேரளா, ஒரு பக்கம் போனா பழனி, இன்னொரு பக்கம் போனா பொள்ளாச்சி. ஸோ நம்ம எப்படி வந்து ஒரு ஊருக்கு போகணும்னா விட்டு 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 அந்த ஊருக்கு போறோமோ, அதே மாதிரி ஆன்மீக முன்னேற்றத்தில் நம்ம ஈடுபடணும்னா விட்டுண்டே போயிட்டு இருக்கணும். முதல்ல என்ன விட வேண்டியிருக்கு? சடங்குகள். ஏன்னா மதத்தை மீறி ஆன்மீகம்னர் குருநாதர். Where religion ends, spirituality begins. ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய ஆரம்ப கட்டமே வந்து மதத்தை விட்டா தான். மதத்தை நாசம் பண்ணு கோவிலோட அவர் சொல்லல, நீ மதத்தை மீறி போன. ஏன்னா அவிநாசி போன உடனே அவன் தெற்க போறவன் இப்படி போறான், வடக்கு போறோம் அப்படி போறான், நீ வடக்கு போகக்கூடாது, நான் தெற்க போறேன், நீ வான்னு சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நான் போறேன்ப்பா, எனக்கு இந்த வடக்கு கிடையாது, தென்பாலெல்லாம். அதை விடாம நீங்க பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா எங்க போவாங்க? இங்கே இருக்க வேண்டியதுதான். இருக்குமிடம் வைகுண்டம்னா அதுக்கும் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். இங்கே இருக்கேன்னா இருக்குமிடம் வைகுண்டம்னு ஒரு ஆழ்வார் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பார்த்துக்கலாம் சாமி, உனக்காட்சி எனக்காட்சின்னு போராட்டம் பண்றதுன்னா பண்ணுவோம், நான் அதுக்கு ரெடி. சடங்கை விடாம நீங்க ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது.
ஆஹா, எங்க குருநாதர் பெரிய சக்திவான், என்ன வேணாலும் செய்ய முடியும். லாலாஜி மகாராஜ் ஒரு கண் சிமிட்டத்துல ஒருத்தர் அப்படியே தூக்கப்படலாம்னு சொல்லியிருக்கார். நீ ஒரு கண் சிமிட்டு சிமிட்டேன்னா கண் அடிக்கலாமே தவிர கண் சிமிட்ட முடியாது. அது பிரயோஜனமே இல்லை இல்லையா? நீங்க என்ன விரும்புறீங்க? முன்னேற விரும்புறீங்களா இல்லையா? அது எப்படி சாமி தலைமுறை தலைமுறையா கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, தலைமுறை தலைமுறையா விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க, கம்பு கழுவுறதுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பாதாம் அல்வா வேண்டிருக்கு, பிரியாணி வேண்டிருக்கு இல்லையா? கம்பு கழுவுற காய்ச்சி கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரெடியா? நிலத்தை உழறதுக்கு ரெடியா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் அன்னைக்கு நாளை ஒரு வாரத்துல ஒரு கூலி கொடுத்தாருன்னா பெரிய விஷயம். இன்னைக்கு நாலு லட்சம் ரூபா போடல மாசத்துக்கு. அதனால இதெல்லாம் தன் தனக்கே பொய் சொல்லிக்கிறதுல அர்த்தம் இல்லை. நீங்க எங்கிட்ட எவ்வளவு வேணா பொய் சொல்லலாம், குருநாதன் எவ்வளவு வேணா பொய் சொல்லலாம், நம்மளுக்குள்ளேயே நம்ம பொய் சொல்லிக்க கூடாது. குருஜி என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், பார்த்தசாரதி, நீ எவ்வளவு வேணா பொய் சொல்லு, பெருத்தையார்ட்ட சொல்லுனார், உனக்கே சொல்லிக்காத. ஏன்னா நம்ம நம்பிட்டே பொய் சொல்லிட்டு நான் ரொம்ப நல்லவன் அப்படியாக்கும் அப்படியா அக்கப்போர் பண்ணிட்டு போனேன்னா எனக்கு ஒரு நாள் பொய்க்கு நிஜத்துக்கு வித்தியாசமே தெரியாத போகும். அது வந்து நம்மளுடைய தன்னிலை தடுமாறின்னு போகலாம். என் நிலை எனக்கே தெரியாம நான் தடுமாறிட்டு போனேன்னா என்ன பண்றது? குடிச்சவன் வந்து அடிச்சுட்டு போறான், எங்கடா போறேன்னா அங்க போறேன்றான். அங்க என்ன எங்கடான்னா உனக்கு என்ன தெரியும் ஜாமி, நான் அங்க போய்கிட்டு இருக்கேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ஒரு குடியானவன் டிக்கெட் ஆபீஸுக்கு போய் எனக்கு ஒரு ரிட்டர்ன் டிக்கெட் கொடுன்னு. எங்க போகணும்னு கேட்டான். அதை பத்தி உடைக்கிறது எனக்கு திரும்பிக்கு தான் வர போறேன்னா. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு அதே ரிட்டர்ன் டிக்கெட் தான். எங்க போனேன் இல்லையா ஒருத்தர் குருநாதன் நம்ம கேட்டு, நீ செய்யத்து நீ செய், நான் திரும்பிக்கு வேற வர போறேன்னா, அதுக்கு நீ போவானே இங்கேயே இருந்தா என்ன இந்த போயிட்டு வருவானே உனக்கு தெரியல நீ எங்க போயிட்டு வர போறேன்னு. அந்த முயற்சி உனக்கு என்னத்துக்கு? இருக்க வைகுண்டம்னா அதான் அர்த்தம். முன்னேறத்துக்கு நீ ரெடி ஆகிற வரைக்கும் நீ இங்கே கடாதான். என்ன அதனால்தான் ஆட்டு கடை கட்டுறது மாட்டு கடை கட்டுறதுன்னு சொல்றாங்க. பகால் பழைய காலத்தெல்லாம் வயல்ல உரம் வேணும்னா கடை கட்டுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. ஒரு நூறு ஆட்டை போட்டு அதுக்கு மா ஒரு நாளைக்கு மூணு ரூபாய் அது கொடுப்பாங்க ஆட்டு எடை இருக்கு. சடங்குகளை விடலைன்னா ஆன்மீக முன்னேற்றம் அவசியமாக பாதிக்கப்படும். நான் சொல்லணுமா நீ சொல்லணுமான்றதுல ஒன்றும் அர்த்தமே இல்லை. பகவத்கீதையில சொல்லியிருக்கு, மகாபாரதத்தில் அவள் இந்திரனோட பூஜை பண்ண போறோம். உங்களுக்கு நான் இந்த சினிமா பாக்குறீங்களே, டிவி பாக்குறீங்களே, இந்திரன் பூஜை பண்ணிச்சா கண்ணபிரான் எதுக்காக யாருக்கு இந்த அப்படின்னு கேட்கலாம். ஐயோ அவனால் தானே எல்லாம் வருது, வேண்டாம் பண்ணி நம்ம கமிஷனுக்கு அனுப்புறோம்.
அப்ப அந்த பாலகிருஷ்ணன் கேட்கிறார், இந்திரன் என்ன பண்ணா உனக்கு? பசுமாடு பால் கொடுக்கறது, நீ அதை பூஜை. அதுக்கு மேல போனோம்னா பில்லை மேய்ஞ்சு பசு பால் கொடுக்கறது, பில்லை பூஜை. பில்லு ஒரு வளர்றது வந்து இந்த யமுனை நதியுடைய தண்ணி பாயறதுனால யமுனை நதிக்கு பூஜை பண்ணு, பூஜை செய். இந்திரன் எங்க வந்தான்? இந்திரனுக்கு கோபம், மேலே இருந்து அப்படி கையை தூக்க ஒரே இடி, பிரளயம், மழை. அப்பெல்லாம் கோவர்தன பர்வதத்தை ஒரே விரல்ல தூக்கி அவ அத்தனுக்கும் அங்க இடம் கொடுக்கிறார் அவர். அதை பார்த்து இந்திரன் அப்படியே அசைஞ்சு போறான். அடாடா இது என்னடா இது, பாலகிருஷ்ணன் நினைச்சு பரமாத்மாவே வந்து இருக்கிற மாதிரி இருக்கேன்னு அங்க இருந்து வணங்குறான். அந்த இங்கிட்டு நீங்க பூஜை நிறுத்து பண்றீங்க இல்லையா? இந்திரன் மாத்திரம் இல்ல, இல்ல ஒரு காலத்துல இந்த ஸ்டவ் இல்ல, அதுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா, அது எங்கேயோ கொடு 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 செவுத்துல ஏறுமா, என்னமோ சொல்லுமா, எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது. ஒரு ஒரு வருஷ காலத்துக்கு அந்த பைத்தியம் நல்லா பிடிச்சிருந்தது பாரத தேசம் பூரா. ஸ்டவ்வுக்கு பூஜை பண்ணுவாளா யாராலும்? கபீர் சொல்லியிருக்கார், கல்லுக்கு பூஜை பண்ணணும்னா நம்ம இந்த மாவு அரைக்கிறோமே அதுக்கு பண்ணினார். கம்சே கம் அதுல ஒரு மாவான்னு வருது உனக்கு. இந்த கல்லை பூஜைக்கு என்ன சவரம் பண்றாரு கேட்டார் அவர். கங்கையில அந்த ஒரு ஸ்நானம் பண்ணணுமா, அதுல இருக்கிற மீன்கள் முளை முதலைகள் எல்லாமே மீறி போயிருக்கணுமே, அதுல நீ குளிச்ச உனக்கு என்ன வர போகுதுட்டார். அந்த மாதிரி ஞானி எல்லாம் இருந்தது நாடு. இது இன்னமும் நான் அதை பிடிச்சிட்டு இருக்கிறேன், கோவிலுக்கு போறேன், புரஸ்காரம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அக்க போற மீறி தலைமுறை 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 தலைமுறையா நம்ம வந்து விழுந்துட்டே இருக்கோம். இன்னமும் நம்ம அப்படியே இருக்கணும்னா வெள்ளை சட்டை போட்டா போறாது இல்லையா? கால் நிஜார் எங்க காலத்துல எங்க பாட்டியெல்லாம் கால் நிஜார் தான் சொல்லுவா, அரை நிஜார் கால் நிஜார். அதுல வேடிக்கை என்னன்னா அரை நிஜார் இது வரைக்கும் தான், கால் நிஜார் முழுக்க. சாதாரணமா காலுக்கு அரை டபுள் இல்லையா, ரெண்டு பங்கு. ஆனா நிஜார் பொறுத்த வரைக்கும் அரை நிஜார் போல டபுள் கால் நிஜார். அதெல்லாம் போட்டா நமக்கு நாகரிகம் வந்துருமா? மனசுல இன்னும் குரங்குத்தனம், கிளேசங்கள், பாவங்கள், கோவில்கள். என் கருத்து என்னன்னா கோவில் இருக்கிற வரைக்கும் பாவம் நம்மளை விடாது. ஏன்னா கோவிலுக்கு போகிறதே ஒரு பாவம்னு கருதி நம்ம செய்யணும். ஏன் எப்படி அது பாவம் அப்படின்னாக்கா, ஒரு பக்கம் நம்ம சொல்றோம் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு, எங்கும் இருப்பவன். அப்ப நான் அவனை இங்கே பார்க்காம அங்கதான் போய் பார்ப்பேன்னா அது ஒரு தவறா இல்லையா? ஏண்டி உன் புருஷன் வீட்டுல உட்காந்துருக்காரு, வெளில அங்க போறேன்னா, இல்ல என் புருஷன் அந்த வீட்டுல இருக்கான்னு எல்லாரும் என்ன நினைச்சுப்பா, ஓஹோ அப்படின்னு.
இது கண்ணபிரான பொறுத்த ஒரு கதையே இருக்கு. அவளுக்கு ரெண்டு பஞ்சாதின்னு சொல்றா ருக்மிணி சத்யபாமா இல்லையா? ஒருத்தி வந்து ரொம்ப ஜெலஸ், பொறாம பாகாரி, இவரை பத்தி சந்தேகம் எப்ப பார்த்தாலும் எங்க போறான் கண்ணன். ஒரு தடவை வெளில போச்சே, நீ வீட்டுல இருந்து சொல்லிட்டு போறார், அவ கூடயே பின்தொடர்ந்து போறா. இவர் எங்க கதவை திறந்து போனாலும் உள்ள அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு கோபி. ஓஹோ இதான் பண்றான் போல இருக்க கண்ணன், கதவை கதவா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல வரிசையா திறந்துட்டு போயிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து பார்த்தா கண்ண போது பொம்மை நாட்டிகளுக்கு இது ஆச்சே, ஒரே தண்ணி. ஏண்டிமா ஏன் கண்ணீர்? சீச்சி நீ என்கிட்ட பேசாத. உடனே அவளை கண்ணத்தை பிடிச்சி எப்படி கண்ணு எங்கிட்ட கோச்சுக்க கூடாது, உங்ககிட்ட கோச்சுக்கா யார்கிட்ட கோச்சுப்பா, ஸ்திரீலோல நீ ஆஹா ஊ பின்னாடியே தொடர்ந்து வந்தேன், நீ எங்க பார்த்தாலும் நீ இருக்க, எல்லாரோடையும் ரசிச்சுண்டு. அவர் சொல்ற, நான் உன்னை இருக்கு நீ இரு, உன்னோட நான் எப்போ இருக்கேன்னு சொன்னேன், நான் இங்க இருந்தேனா இல்லையா இருந்தேன், நீ வெளியில ஏன் வந்தேன்னு கேட்கிறாரு. இது வந்து நிஜமா வந்து சரித்திரத்தில் இருக்கு. நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கிற இடத்துல நூறு இருந்தியானா நான் வெளியில என்ன பண்ண உரைக்கிறேன், நான் துணுக்கிறதுக்கும் தெய்வம், இயேசு கிறிஸ்துநாதன் மாதிரி அவளுக்கும் தெய்வம், புத்த மதத்துக்கும் நான் தான் தெய்வம். ஆஹா நீ எப்படி புத்தனா வரலாம், நீ எப்படி முகமது நபியா வரலாம் அப்படின்னு கேட்டியானா அது கேட்கறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடையாது. நான் உன் பக்கத்துல கண்ணனா வந்து உட்கார்ந்துருக்கேன், நீ என் காதலி மட்டுமில்லை என் மனைவி. வெளியில போறதுக்கு உனக்கு என்ன தேவை? கட்டாரா இல்லையா? நீங்க ஏன் போறது கோவிலுக்கு? மெடிடேஷன்ல நம்ம என்ன பண்றோம், தியானத்துல நம்ம என்ன பண்றோம்? இங்கே இருக்கிறவன் கடவுளுடைய ஒரு பிரகாசம் இருக்கிறதா கருதி நம்ம அமைதியா உட்காரணும். கடவுள் இல்லாம பிரகாசம் கிடையாது. ரோஜாப்பு மணங்க இருந்ததுன்னா ரோஜாப்பு இங்கே இருக்கும் தேடிட்டு போறது இல்லை அப்படின்னா அடடா உப்புமான்றான் இல்லையா, அப்படின்னா தோசைன்றான், இது ஒரு முப்பத்துட்டு பெருங்காயம் ஜாஸ்தின்றான். அந்த கடவுள் இல்லாம போவாரா? வெளியில தேட தேவை. ஏன்னா உங்களுக்கு இங்க இருக்கான்ற நம்பிக்கை இல்லை. கஸ்தூரி சொல்றது தவறு. ஆஹா அவ பக்கத்தாத்துல சொல்லுவா, நேர எதிர்காலத்துல சொல்லுவான்றதெல்லாம் சும்மா ஃப்ராடு. நமக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை கோவில்ல இருக்கானா அப்படின்னு அங்க போய் தேடுறது. இது எப்படின்னா வீட்டுல புருஷன் இல்லை, வீடு கூட நம்ம டெலிபோன் பண்ணோம். காமாட்சி உங்காத்துல இருக்காரு அடி, எங்க புருஷன் இல்லை அடிமா இங்க வரவே இல்லையே. மீனாட்சி உங்காத்துல இருக்காரா, இங்கேயும் வரலையேம்மா இன்னைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
சிரிக்கிற விஷயம் இல்லை, இது அழ வேண்டிய விஷயம். அதனால சடங்குகளை ஒரேடியா விட்டு ஒரு பொட்டியில போட்டு கங்கால போட்டு அர்ப்பணம் பண்ணி கொடுக்கும். அது பண்ற வரைக்கும் குருநாதன் இல்லை, ஆதி குருநாதன் கூட உங்களுக்கு கொண்டு பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு பெரிய நம்ம கால் கட்டு. இந்த சில ஊர்கள் எல்லாம் இந்த கைது பண்றவங்க இருக்காங்களே கைதிகள், அவ கால் ஒரு பெரிய விலங்கு போட்டு விடுறான், நடக்க முடியாது. அதை இழுத்துட்டு நட, நான் முடிஞ்சா ஒரு நாள் இழுத்து நட. மாட்டுக்கு ரெண்டு காலை கட்டி போடுறோம், அது தொக்கு தொக்கு தொக்குன்னு போறது, எவ்வளவு தூரம் போக முடியும்? இந்த சடங்குகள் அந்த மாதிரி உங்களுக்கு முன்னேற்ற பாதையில பாதகம் பண்றக்கூடிய விஷயங்கள். அது எத்தனை தடவை எடுத்து சொன்னா உங்களுக்கு புரியும்? பிள்ளைக்கு ரெண்டு தடவை கணக்கு சொல்லிவிட்டு அதுக்கு சரியா தலையில இருந்தாதான் அப்பா நாலு அறை வச்சுட்டு ஆபீஸுக்கு போயிடுறான். சொல்றானே இல்லையா? சனியன் என் கிட்ட வந்து பிறந்த கட்டால வைக்க ஒண்ணு அப்படின்றான். நம்ம மூணு தடவை சொல்லலாம். ஏன்னா குரு வந்து ரொம்ப தாயார் அப்படி இப்படின்னு பாராட்டுறா எல்லாரும். குரு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. அடிக்க முடியாத ஒரு വ്യക്தி, அடிக்க முடியாத சொல்லிக் கொடுக்கணும், பாராட்டுட்டே சொல்லிக் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்துட்டே சொல்லிக் கொடுக்கணும். முடியலையே. எங்க குரு ஒரு பிரிசப்டர் தான் எழுதினார். அவர் வந்து மூணு நாள் ஷாஜான்பூர்ல வந்துட்டு போயிருக்கார். ஏதோ கண்ணாப்பண்ணா ஏதோ நடந்திருக்கு. அவர் எழுதினார், நீ வந்துட்டு போன, அதனால என் வீட்டுக்கு ஒரு என்ன ஒரு அதிசயமே, ஆனால் நீ வந்ததால எனக்கு பயன்பட்டதே ஒழிய நான் இருந்ததெல்லாம் நீ இன்னும் பயன்படல. அதற்கு புத்தாளி நான் தான். ஏன்னா ஒரு குருன்ற பொசிஷன்ல நான் இருந்துட்டு கையில ஒரு தடி இருந்திருக்கணும் உங்களெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு. வேண்டாம், அது கொஞ்சம் கொடூரமா தோடித்துனா ஒரு புஷ்பத்தாலியான ஒரு தடி செஞ்சு நான் வச்சிருந்தேன்னா நீ இந்த மாதிரி போயிருக்க மாட்டேன்னு எழுதியிருக்காரு. இருக்கு என்கிட்ட லெட்டர். ஒரு குரு இந்த மாதிரி இவ்வளவு தாழ்மையா நீ வந்ததுனால எனக்கு உபயோகப்பட்டது, நான் ஒண்ணுமா அவனுக்கு பண்ண முடியலையேன்னு நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு தாழ்மையான ஒரு பாவத்தோட ஒரு குரு எழுதினான்னா அவன் குருவா சேவகனா கடவுளா? இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புரியறது இல்லை. ஓ சரி, நம்ம என்ன செஞ்சாலும் செஞ்சுட்டு போக வேண்டிய கடமைப்பட்டவான்டா அவன் அப்படின்றான். ஒரு பையன், ஒரு சேலத்து பையன் என்கிட்ட வந்தான் ஒரு நாள், யோ சிட்டிங்குடியா அப்படின்னா. கவுண்டர்மார் வாப்பா கொடுக்குறேன் அப்படின்னு. என்ன அப்படி அசால்ட்டா சொல்ற அப்படின்னா எப்படி சொல்லணும் சொல்லுன்னு. கொடுக்குறேன் வாங்கோன்னு கேளு அப்படி. சரி கொடுக்குறேன் வாங்கோன்னு. சீச்சி சீ குருவான். ஏன்டா அப்படி சொல்றேன்னு. இப்ப நீ குருன்னா.
அதனால செத்த அந்த ஒரு மிளகால வந்து ஒரு காரம் இல்லாத அந்த மிளகா எப்படி இல்லையா? உருட்டி சாணியை உருட்டி வச்சுட்டு இது வந்து குருமிளகுன்னு சொன்னா யாரும் வாங்குவாளா? அது அதுக்கு இருக்கிற குணம் அதுக்கு இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி சஹஜ் மார்க் குருக்கு மாத்திரம் இது இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடையாது, ஒரு அதிகாரம் கிடையாது. அவர் வந்து காலை பிடிச்சி வருந்தி வருந்தி வந்து தான் உங்களெல்லாம் முன்னேற்றப்படியான ஒரு கட்டுப்பாடு அவர் செய்யறதுக்கு தயார். உங்க காலில் தண்ணி விட்டு அலம்பி துண்டால தொடச்சு பாத பூஜை பண்ணி கையில பாசம் இருந்தா ஒரு பத்து ரூபா உங்களுக்கு சமர்ப்பணமும் பண்ணிட்டு அவர் உங்களுக்கு சித்தி கொடுக்க தயார். நீங்க முன்னேற முடியுமா? இந்த ஒரே கேள்வி. அதனால இதுல இருந்து கொஞ்சம் முன்னேற்ற பாதை எப்படி? பிரிசெப்டர் கேட்டு கேளுங்க. பிரிசெப்டர் கோவிலுக்கு போறான்னு ஒரு புகார். என்ன பிரிசெப்டர் புகார் போறான்னு தெரிஞ்சா ஐயோ இங்க வாய்யால் நீ என்ன பண்ற கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு, நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறேன். ஏன்னா பிரிசெப்டர் செஞ்சுட்டு நீங்க செய்யக்கூடாதுன்னா அவன் அதர்மத்தை மார்க்கத்தில் போயிட்டு இருக்கான், அவனோ அவளோ இல்லையா? டாக்டர் வந்து புகை பிடிக்காத கேன்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அவனே புக்கு புக்குன்னு பேசிட்டு நீ போ, நீ சிகரெட் பிடிக்காதம்மா அப்படின்னு இருந்தான்னா என்னையா டாக்டர் இது உனக்கு பணமும் கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன், அவனே போக எம்மூச்சி கொடுக்குறான்னு அந்த டாக்டர் நீங்க போய் என்ன பிரயோஜனம்? அதனால இந்த மாதிரி பிரிசெப்டர் இருந்தா இனிமே என்கிட்ட நீங்க வந்து டைரக்டா எனக்கு தபால் போடலாம், இவர் இப்படி செய்யறார், அந்த அம்மா இப்படி செய்யறா, உடனே நான் எடுத்து போடுறோம். ஏன்னா நம்ம இனிமே வந்து நம்ம மார்க்கத்துல தாமதிக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. ஏதோ இப்பதான் இவெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா ரெண்டாயிரத்தி ஆண்டுல எங்க பிறந்த நாள் விழா, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்துல எப்போ எங்க ரெண்டாயிரத்தி இரண்டு பாபா பாட்டுல போட்டுட்டே இருக்கா. இந்த எங்க பாட்டி ஒரு கதை சொல்ல, ஒரு குரு வந்துதான் பத்தாயிரத்துல போய் ஒரு எடுத்துட்டு போச்சா, இன்னொரு குரு வந்தா இன்னொன்னு, ஓ இன்னொரு வந்து அது கூட குழந்தை தூக்கியாச்சு. இங்கேயும் இந்த கதையை கேட்டு கேட்டு குழந்தை தூக்கி போட்டு போகணும் யாருக்கு தெரியும்? அதனால நம்ம வந்து வீணா இந்த மனசுலயே அரண்மனை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இந்த இந்த பூலோகத்தை இருந்துட்டு நம்ம வந்தாச்சு. இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம எப்படி பயன்படுத்துறது, எவ்வளவு சீக்கிரம் நம்ம விடுதலை இங்கேருந்து ஓ நம்ம கையில பிடிச்சு பழம் மாதிரி பிடிச்சி ஞானப்பழத்தை பிடித்து நம்ம பாடிட்டு போட்டா ஞானப்பழத்தை ஒன்றும் இல்லை, ரசம் தான் இருக்கு. இங்க இல்லாத ஞானம் வெளியில கிடையாது, இங்க இல்லாத அறிவு வெளியில கிடையாது, இங்க இல்லாத பக்தி வெளியில கிடையாது, இங்க இல்லாத தெய்வம் வெளியில கிடையாது. நன்றி.